வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி பெரும்பாலும் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா இந்த நிதி நிறுவன மோசடி நிறையா வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஆருத்ரா கோல்டு மோசடி, இப்போ வந்து நம்ம அந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு ஊழல், அதில் வந்து ஏற்கனவே இந்த வேட்பாளராக BJP கூட்டணி கட்சி தலைவர் தேவநாதன் யாதவ் அவர்களையும் அவருக்கு சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு புது தகவல், இல்லைங்க இவர் வந்து சீட்டு வாங்கினதே ஒரு பெரிய விஷயம், இவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பெரிய எதிர்ப்பெல்லாம் கிளம்பிச்சு. ஆனால் அதையும் தாண்டி இவருக்கு கிடைச்சதுக்கு காரணம் அந்த ஏரியாவில் சிவகங்கையில் இருக்கக்கூடிய சர்ச்சைக்கு பேர் போன ஒரு மனிதர். அவர் வந்து கோர்ட்டை பற்றியும் காவல்துறையினரை பற்றியும் பெண்களை பற்றியும் மீடியாவை பற்றியும் திமுக குடும்பத்தை பற்றியும் பெரியார் அவர்களை பற்றியும் அவர் பேசாத ஆள் யாருன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களேன்னு கேட்காதீங்க, எல்லாத்தையும் பற்றி பேசுவார். அவர் ஒரு ஆளாகவே தமிழ்நாட்டில் எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்னென்னா ரொம்ப விரசமான பேச்சு அப்படிங்கிறால் பேர் போனவர். ஆனால் என்னென்னா வெளியில் வந்து ரொம்ப க அறநிலைத்துறையே இவர் தாங்கிற மாதிரி, கடவுளுக்கே இவர் தான் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரிலாம் பேசுவார். அது வெகுஜன மக்கள்கிட்ட கோபம். அதுக்கு ஒரு பத்து ஜி கேட்டிருக்காங்க ஆதரவு தெரிவிக்க, வெறும் பத்து பேர் தான். ஆனால் கமலாலயத்திலே அவருக்கு பிரச்சனை, கவர்னர் போஸ்ட் எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கல. ஆனாலும் வந்து யார்ட்டையும் பணம் வாங்க மாட்டார்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இவரை வந்து கார்னர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவர்கிட்டருந்து பல கோடி அவர் வாங்கியிருக்காரு. அப்போ தேர்தலில் நிற்பதற்கு சொந்த கட்சியில் ஒருத்தர் வந்து ஒரு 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 கூட்டணி கட்சி தலைவர்கிட்டயே பணம் வாங்கின பெரிய ஆள் இவர் தாங்க. அதாவது என்னென்னா ஏற்கனவே ஆருத்ரால ஏகப்பட்ட பேர் வந்து பணம் வாங்கியிருக்காங்க BJPயில், அவங்கள விடலாம் ஒருபடி மேலே போயிட்டாரு. இது விஞ்ஞானபூர்வமான ஊழல்பாங்கல்ல, அதில் இவர் கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லும்போது கமலாலயத்தில் என்னங்க அது எங்களுக்கு அரசியல் புரசாக தெரியும் சார் இந்த மாதிரிலாம் பண்ணுவாருன்னு. இப்போ என்ன சிக்கல், அண்ணாமலை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை கோஷ்டி, அவர் கோஷ்டி, இவர் கோஷ்டி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஹோட்டலில் ஒருத்தர் தகராறு பண்ணார்ல, இதெல்லாம் சின்ன தகராறு. அதுக்கப்புறம் மரம் நடுவேன், மரம் நடு, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக மரம் நடுவேன், அதில் ஒரு பெரிய கொள்ளை வந்து அண்ணாமலைக்கு வேண்டிப்பட்டவங்க அடித்தாங்கன்னு சொன்னாங்க. அப்பயே நம்ம சொன்னோம், இல்லைங்க அண்ணாமலை அவர்களுக்கு இதில் கண்டிப்பாக தொடர்பு இருக்காது. நம்மை பொறுத்தவரை அண்ணாமலை பேசுவாரே ஒழிய இந்த மாதிரி ஊழலுக்கு துணை போவார் நம்ம உண்மையிலே நினைக்கல. இப்போவும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அண்ணாமலை வந்து வாயில் பேசி பேசி வந்து மக்கள்கிட்ட என்னங்க இவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சில பேர் அமைதியாக இருந்து கொண்டு காரியத்தை சாதிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் அவர். ஏற்கனவே தமிழ்நாடு ஃபுல்லாக நியமனம் பண்ணதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் கேசவ விநாயகம், நாற்பத்தஞ்சு சதவீதம் முருகன் அவர்கள், அஞ்சு பர்சன்ட் தான் அண்ணாமலையுடைய ஆட்கள். அண்ணாமலை அவர்கள் மேலே மோடி, அமித்ஷா இவருடைய துணையில் ஓட்டிகிட்டு இருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் தான் அண்ணாமலை நிலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா மேலே இடத்துல ஆதரவு, இங்கே யாருமே அவருக்கு ஆதரவு இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோஷ்டி. ஆனால் அவர் எல்லாத்தையும் மீறி நிற்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். அண்ணாமலை மேலே நீங்கள் ஆயிரம் கருத்து வேறுபட்டிருக்கலாம் இந்த விஷயத்தில். இப்போ இந்த விஷயத்தில் கூட சிவகங்கையில் இவருக்கு சீட்டு கொடுத்ததுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் சீட்டு கொடுங்க அதெல்லாம் வேறு விஷயம். பொருளாதார குற்றப்பிரிவில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து இவ்வளோ பேரை ஏமாற்றிருக்காருன்னு சொல்லி ஒரு பெரிய செய்தி ஆயிட்டிருக்கு.
ஆருத்ராவுக்கு பெரிய செய்தி. இந்த ரெண்டு விஷயத்திலையும் என்ன நீங்கள் வந்து அண்ணாமலையோ இல்லை கட்சிக்காரர் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா என்ன சொல்கிறீங்க? இது பழிவாங்கும் நடவடிக்கை. இது பழிவாங்கும் நடவடிக்கையா? பிஜேபி கூட்டணி கட்சி தலைவரை கஸ்டடியில் எடுக்கிறது எடுக்கணும்னா ஆதாரம் இல்லாமல் எடுக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இல்லை நமக்கு என்ன கோபம்னா, என்னங்க அவர் சிவகங்கையில் இருக்கிற ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுவார், கடவுளுக்கே அவர் தான் அத்தாரிட்டி மாதிரி பேசுவார், அறநிலைத்துறையை குடுங்கள் அப்படின்னு பொங்கி எழுவார். அப்போ எல்லாமே செட்டிங்க ஏடா அப்படிங்கும்போது இல்லைங்க அவர் வந்து பல விஷயம் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் நம்ம சொன்னால் நல்லா இருக்காது, வெளியில் சொன்னால் நல்லா இருக்காதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே ஏற்கனவே ஒரு பேர் கெட்டு தான் இருக்குது, அவர் பேசுகிற பேச்சு அப்படியே பேசுகிறாரு, எந்த கட்சியை விட்டார், எல்லா கட்சியும் தான் பேசிகிட்டு இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யோக்கியங்க மாதிரி காட்டி கொண்டிருப்பவருடைய முக முகமுடி க இதாகுதுங்கிறாங்களே, அந்த மாதிரி தான். இதை ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி திமுக மோசம், அதிமுக மோசம், எல்லாரும் மோசம், நாங்கள் தான் மோடி ஐயா தான் சூப்பரானாலும் நாங்கள் தான் தமிழ்நாட்டை வாழ வைக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. இருக்கிற பத்து ஓட்டும் கெடுற மாதிரி தான் வேலை பார்க்குறீங்க. ஏற்கனவே ஆருத்ரா கோல்டில் பல ஏழைகளுடைய கனவு சிதைக்கப்பட்டது, அதுக்கு இது வரைக்கும் முன்னேற்றம் இருக்கா? இன்னும் இன்னும் எல்லாரும் கேட்பீங்கல்ல, செந்தில் பாலாஜிக்கு மட்டும் செந்தில் பாலாஜி ஊழல் செய்து விட்டாருங்கிறீங்களா, ஆருத்ரால ஏகப்பட்ட பேர் பணம் வாங்கினீங்களே, எந்த ஒரு இன்ச்சு கூட அந்த விசாரணை மூவ் ஆகலையே, ஏன் ஈடி வரல? பல கோடி. சரி, இப்போ தேவநாதன் அவர்கள் அந்த ஐநூறு கோடின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ போலீஸ் சார்ஜ் ஷீட் போட்ட உடனே உடனே வருவாங்கல்ல இடி, ஏன் இடி வரல? அப்புறம் பிஜேபியிலேருந்து யாருமே இதை கருத்து சொல்ல மாட்டீங்க. சொன்னவங்க என்ன சொல்கிறீங்க, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை. அவரும் அதான் சொல்கிறாரு, எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. அப்போ பிஜேபிக்கு ஒரு நியாயம், திமுக அதிமுக ஒரு நியாயமா? எல்லாத்தையும் நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ ஊழல் அப்படின்னு சொன்னால் ஜெயலலிதாமா ஊழல், கலைஞர் ஊழல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும், அதில் ஊழல் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே. ஆனால் ஏழை மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி ஒரு நிதி நிறுவனம் நடத்தி மோசடி பண்ணுறதா எவ்வளோ பெரிய தவறு. அது பாவம் தானே ஏழை மக்கள். உடனே நீங்கள் சொல்லலாம் கோர்ட்டு தீர்மா தீர்ப்பு கொடுத்தா தான் கரெக்ட், அதே தான் செந்தில் பாலாஜின்னு எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் என்னமோ கவர்மெண்ட்டில் ஊழல் பண்ணுங்கள் சார், சாதாரண ஏழை மக்கள்கிட்ட ஏன் சார் ஊழல் பண்ணுறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் இந்த தகவல் கேட்கும்போது இப்படிப்பட்ட ஆட்களை வந்து பிஜேபி வந்து தேர்தலில் நிற்க வைக்கிறாங்க அப்படின்னா பிஜேபி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? கடந்த காலத்தில் பிஜேபி மேலே உள்ள இமேஜ் என்ன? வீடியோ ஆடியோ. இதே நீங்கள் யாராவது கேளுங்களேன், பிஜேபினா போதும் வீடியோ ஆடியோ, அப்புறம் பாரத் மாதா கி ஜெய், அதுக்கப்புறம் என்னது அந்த அறநிலைத்துறை, கடவுளே நாங்கள் தான் வாங்க, கடவுளுக்காக பிரச்சனை பண்ணுவாங்க. இதை தவிர வேறு ஏதாவது பண்ணுறீங்களா நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்புறம் எப்படி கட்சி வளரும்? இதையெல்லாம் தாண்டி கமலாலயத்திலே ஆயிரத்தெட்டு பிரச்சனை. உங்கள் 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 ஆட்கள் பேசுகிறதெல்லாம் பாருங்கள், திமுக காரங்க மேடை தோறும் இப்படி வல் வல்கரா, ஏன் இவங்க பேசுகிறத விடவா பேசுகிறாங்க? அவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க பிஜேபியினர். பக்குவப்பட்ட தலைவர்கள் மாதிரி உள்ளே இருக்கவங்களாம் பேசுகிறாங்க. நீதிமன்றத்தை பற்றியும் அவரை பற்றியும் அந்த சிவகங்கையில் இருக்க ஒருத்தர் எந்த மாதிரி பேசியிருக்காரு, ஆனால் அவர் அரெஸ்டே பண்ண மாட்டாங்க, ஏன்னா மேலிடத்தில் ஆள் இருக்கிறதுனால அப்படியே அமைதியாக இருக்கார். நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், பிஜேபியை ஒரு பத்து ஓட்டு கூட போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவர்கள் தான். ரொம்ப நல்லது தான். இப்போ இவர்களுக்கு சீட்டு கொடுத்தது காரணம் என்னன்னு கேட்டால், இல்லைங்க சீட்டு கொடுத்ததுன்னா பல பேர் அவர் கவனிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவகங்கையில் சீறி பாயிறாரே சர்ச்சை தலைவர், அவருக்கு பெருசாக கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது கமலாலயத்தில் நிறைய பேர் என்னங்க இவருமா, ஓ அப்போ வந்து மற்ற விஷயத்தில் யோக்கியங்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கா, இவருடைய இன்னொரு முகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேசுறது இவங்களை பற்றி தான் தெரியல. ஆனால் ஒரே விஷயந்தான், நீங்கள் நம்ம மறுபடியும் எதுக்கு இந்த இவ்வளோ முக்கியமாக இந்த விஷயத்தை எடுத்தோம்னா, அப்போ நீங்கள் பிஜேபின்னு சொல்லி ஒரு அகில இந்திய கட்சிக்காக ஒரு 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 ஆஃபீஸை போட்டுட்டு மணல் அங்கேருந்து காசு வாங்குறீங்கன்னு ஏற்கனவே உங்கள் ஆஃபீஸில் இருக்க ஒருத்தரை விசாரித்தாங்க, அப்புறம் இல்லைன்னா மறுத்தீங்க. ஆருத்ரா கோல்டு அங்கேருந்து நிறைய பேர் டொனேஷன் வாங்குறது உண்மையா இல்லையா? இப்போ இந்த இந்த மயிலாப்பூர் பெனிஃபண்ட் பண்ண இப்படி ஏழைகள் வயிற்றில் அடிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் ஊக்குவித்தால் உங்களுக்கு பிஜேபிக்கு எப்படி மக்கள் வாக்களிப்பாங்க? அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் பேசினா விரசம் ஆயிருங்கிறனால இதோட நம்ம பேச்ச முடிச்சிருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரூமில் தகராறு அதெல்லாம் பார்த்துருக்கோம்ல, ஏகப்பட்ட விஷயங்கள். வீடு புகுந்து ஒரு நிர்வாகி அடித்த விஷயம், கொடிக்கம்ப விஷயத்தில் என்ன பண்ணீங்க, மேக்கப் போட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து அன்றைக்கி கொடிக்கம்ப விஷயத்தில் நைட் ரெண்டு மணிக்கு மேக்கப் போட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து ஒரு ட்ராமா நடத்துனீங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்களுக்கு உங்களை பற்றி என்ன அபிப்பிராயம் வரும்? இதையெல்லாம் விட தாண்டி தேசபக்தியை நாங்கள் தாங்கிறீங்களே, நமக்கு ஒன்றுமே புரியல. தேசபக்தி நீங்கள் தான்னா மற்றவங்களாம் யாருங்கிற பெரிய கேள்வி. மேலேருந்து கீழே வரைக்கும் இப்படி தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு விதத்தில் இது நல்லதான்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் அம்பலப்பட்டு நிற்கிறீங்க. மற்றபடி இந்த மாதிரி நி இந்த மாதிரி மோசடி பேர் வழிகளை பற்றியோ இதை பற்றியோ யாரும் ஊக்குவிக்கக்கூடாது. இதை பிஜேபி வேட்பாளராக நிறுத்தினதை வச்சே புரிஞ்சுக்கலாம் இவர்கள் எந்த மாதிரி ஆட்களை ஊக்குவிக்கிறார்கள்னு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.